இது மாற்றத்திற்கான தொடக்கம். எளிய மக்களின் குரலாக நான் ஒலிப்பேன். விரைவில் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன். இது மக்கள் நீதி மையம் அப்படின்னு டயலாக் பேசிட்டு இன்னைக்கு ஊழல் படிஞ்ச திமுகவோட கை கோர்த்திருக்கிறார் புரட்சியாளன் கமல் Haasan. தன்னை நம்பி தன் கட்சிக்கும் தன் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் வாக்களித்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் கட்சியின் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார் உலகநாயகன் Kamal Haasan. மக்கள் நீதி மையம் இந்த கட்சி பேரை கேட்ட உடனே நம்மளுக்கு எல்லாருக்கும் என்ன தோணுச்சுன்னா, கமல் Haasan ஐயா எப்போதுமே வித்தியாசமா யோசிப்பாரு, அரசியலையும் ஏதோ புதுமையை பண்ண போறாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம். புதுமையை தான் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மக்கள் நீதி மையம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு இப்போ டிஎம்கேல பிரான்ச்சை அட்டாச் பண்ணிட்டாரு. இவர் கட்சி ஆரம்பிச்ச போது எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாரு, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போறாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே அந்த நேரத்தில் இவரை பலரும் கை காமிச்சு சொன்னாங்க, இவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை செய்யறது தான் இவர் வந்திருக்காரு, இவர் கடைசி வரைக்கும் சஸ்டெயின் பண்ணி நிக்க மாட்டாரு, இவர் ஏதேனும் கட்சியோட போய் ஒட்டிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை நிரூபிக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அவர் பண்ணியிருக்காரு. இவர் திமுகவோட பி டீம் பி டீம்னு சொன்ன போதெல்லாம் அதை மறுத்த அவரு நான் மக்களோட பி டீம் அப்படின்னு சொன்னாரு ரொம்ப பெருமையா. இதுல என்ன நமக்கு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, விளம்பரம் ஒன்று எடுத்து டார்ச் லைட்டை வச்சு டிவியை தூக்கி எரிஞ்சு உடைச்சாரு. இவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா இல்ல எனக்கு வாக்கு செலுத்த போறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஒருவேளை நீங்க இன்னைக்கு டிஎம்கே கூட தான் போய் சேர போறீங்க அப்படின்னா, அன்னைக்கு இந்த டிவியை உடைக்காம இருந்தீங்கன்னா அந்த டிவியாவது இன்னைக்கு யாராவது பாட்டி இல்ல வீட்டுல இருக்க தாத்தாவாவது பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த டிவியையும் உடைச்சு இவங்களுக்கு வாரிசு அரசியலுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு குரலும் தெரிவிச்சு இன்னைக்கு அதே கட்சியோட ஒரே ஒரு எம்பி சீட்டு, அந்த எம்பி சீட்டுக்காக ரெண்டு வருஷமா கூவாத கூவா கூவுனாரு ஐயா கமல் Haasan. ஐயா நீங்க பேசின ஒட்டுமொத்த அரசியல், நீங்க வச்ச கொள்கைகள், இதுல ஐயாட்ட கொள்கைகள் என்னன்னு கேட்கும்போது கொள்கைகள் என்னன்னு என்கிட்ட கேட்கறாங்க, கொள்கைகள் என்னன்னு தெரியுமான்னு அதுக்கு ஒரு உருட்டு உருட்டுனாரு வழக்கம் போல. ஒண்ணுமே புரியல யாருக்குமே. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த மாட்டாரு. கட்சிக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நிர்வாகிகளை கூட்டத்தோட போட்டு எத்தனை தொண்டர்கள் உங்க கட்சியில இருந்தாங்க, எத்தனை பேர்கிட்ட நீங்க கலந்து ஆலோசிச்சீங்க, நம்ம இவங்க கூட கூட்டணி போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடலன்னு சொல்லிட்டு ஒரு நாலு தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணீங்க. ஏன் ஒட்டுமொத்த நாற்பது தொகுதிகளுக்கும் போய் நீங்க பிரச்சாரம் பண்ண முடியல? காரணம் என்னன்னா, மாற்றம்னு பேசிட்டு இன்னைக்கு இந்த திமுக வந்து வாக்கு கேட்கறீங்களேன்னு அடிச்சு துரத்திடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். உங்க கட்சி தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? வெளியில விட்டு கொடுக்காம பேசுவாங்க, தலைவர் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்தாரு, தலைவர் வந்து எம்பி ஆக போறாருன்னு. ஆனா உண்மையிலே உங்களோட மனசாட்சி உங்களோட மனசாட்சி உறுத்துமா உறுத்தாதா? உண்மையிலே நீங்க மாற்றம் என்ன நம்புனீங்கன்னு எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொன்னீங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க பண்ண அரசியல் காமெடி பல காமெடி இதெல்லாம் மிஞ்சிருச்சு. ஐயா வடிவேல் காமெடியை விட நீங்க ஒரு சூப்பர் காமெடி பண்ணீங்க. என்னன்னா, நான் வந்து தனிச்சு போட்டியிட போறேன், நான் வந்து கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லி ஐயா சரத்குமாரை கூப்பிட்டு அவர் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு சீட்டை ஃபுல்லாக திணிச்சா அவர் திரும்ப வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நம்ம ஆன்லைன்ல பொருட்கள் ஆர்டர் பண்ணுவோம், பிடிக்கலன்னா என்ன பண்ணுவோம், ரிட்டர்ன் பண்ணுவோம். அது போல ஐயா சரத்குமார் எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. என்னால முடியல சாமி, தாக்கு பிடிக்கல அப்படின்னு. வந்தவன் போனவன் தண்ணி கேன் போட்டவன் எல்லாத்துக்கும் சீட்டு கொடுத்து நான் வந்து மிகப்பெரிய மாற்றம் வர போறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த நேரத்துல பல குரல் எழுந்துச்சு, சீமான் வந்து கமலஹாசனோட கூட்டணிக்கு போகணும், அப்பதான் வந்து சீமானுக்கு வந்து ஒரு வலுவா இருக்கும், ரெண்டு பேருமே மாற்றம்னு பேசுறாங்கன்னு. ஆனா அன்றைக்கு அண்ணன் சீமான் சொன்னாரு, ஐயா கமலஹாசன் வந்து என்னை போல உறுதியா நிற்பாரான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி, நான் வைக்கக்கூடிய கொள்கை தத்துவத்துல அவர் நிலைப்பாடு என்னன்றது தெரியாது, அதனால கூட்டணி போக மறுத்தார். அண்ணன் சீமானே சொல்லியிருக்காரு, ஐயா கமலஹாசன் வந்து என்னிடத்துல பேச்சுவார்த்தைக்கு ஆள் அனுப்பிச்சாரு, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன், அண்ணன் தம்பியா இருப்போம், ஆனா கொள்கை தத்துவம் இது எல்லாத்தையுமே மாற்று இருக்கு, வேறுபாடு இருக்கு, என்னால அதுல வந்து பயணம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நான் தான் தவிர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தினாங்க. என்ன வாக்கு செலுத்தினாங்க? சீமானும் அந்த நேரத்துல களத்துல இருந்தாரு. ஏன் உங்களை தேர்வு செஞ்சாங்க? சரி, கமலஹாசன் ஏதோ ஒரு மாற்று பேசுறாரு, ஒரு அரசியலை முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி மூன்றரை பர்சன்ட் ஓட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மக்களுக்காவது நீங்க உண்மையா இருந்திருக்கணும்ல. இல்ல நான் வந்து இந்த ரீசனுக்கு தான் நான் வர்றேன், நான் இவங்க கூட தான் கூட்டணிக்கு போகிறேன், வெளிப்படையா சொல்லியிருக்கலாம்ல. டிவியை உடைச்சு, டார்ச் லைட்டை உடைச்சு, அவ்வளவு செலவு பண்ணி ஒரு விளம்பரம் எடுத்து யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க? இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அதுல உங்க நிலைப்பாடு என்ன? ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி, அதுல உங்க நிலைப்பாடு என்ன? ஒட்டுமொத்த மக்களும் எங்களுக்கு பல திட்டங்கள் வேண்டாம்னு எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிறாங்க, அதுல உங்க நிலைப்பாடு என்ன? ஸ்டெர்லைட், அதுல உங்க நிலைப்பாடு என்ன? பரந்தூர் விமான நிலையம், அதுல உங்க நிலைப்பாடு என்ன? இது எல்லாத்துக்கும் உங்களோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லிட்டு அவங்க கூட நீங்க கூட்டணிக்கு போங்க. இதுல ஒரு ஜம்பக் வேலை, கூட்டணி வச்சுக்குவோம், ஆனா கொள்கையில வந்து மாறுபாடு. கொள்கையே இல்லை என்ன கூட்டணி உங்களுக்கு? கொள்கையும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இது வந்து கூட்டணி மட்டும், கூட்டணி மட்டும்தான் இருக்கு. அங்க போய் உங்களுக்கு என்ன ஆசை காமிச்சாங்களோ, எப்படிலாம் உங்களை கவனிச்சாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா உங்க உங்களை நம்பி வந்த மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நீங்க உண்மையா இருந்தீங்களா? ஐயா நீங்க ஆக சிறந்த கலைஞன், ஆக சிறந்த நடிகன், அவ்வளவுதான். அதை தாண்டி உங்கள்கிட்ட எந்த விதமான அரசியல் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஆனா என்ன சொல்வீங்க? நான் களத்துல தான் இருக்கேன், அரசியல்ல தான் இருக்கேன். நீங்க அரசியல்ல தான் இருக்கீங்கன்னா ஐம்பது ஆண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும். ஆனா நடுத்தர மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? ஐம்பது ஆண்டு காலம் இருபெரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுக மாறி மாறி ஆண்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு மக்களுடைய வாழ்வாதாரம் எங்க இருக்கு? மக்கள் அதே நிலையில தான் இருக்காங்க. ஆனா அமைச்சர், எம்எல்ஏ இவங்க எல்லாரும் வசதி வாய்ப்பு எகிரி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க எம்பி ஆயிருவீங்க. நீங்க எம்பி ஆன உடனே தமிழ்நாட்டுல வறுமையெல்லாம் ஒளிஞ்சிருமா? இல்ல வந்து ஊழல் லஞ்சம்லாம் ஒளிஞ்சிருமா? ஊழல் லஞ்சத்தை நான் ஒழிப்பேன்னு நீங்க சொன்னீங்களா சொல்லலையா? மதுரை மாநாட்டுல கட்சி துவங்கின உடனே ஊழல் லஞ்சத்தை நான் ஒழிச்சே தீருவேன். நீங்க ஒரு கொசுவை கூட ஒழிக்கல. இன்னைக்கு போய் திமுக கூட கரம் கோர்த்துட்டு திமுகவுக்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க. நீங்க தனியா நின்று தோத்து கூட போயிருந்திருக்கலாம். ஆனா அற்ப வெற்றிக்காக, ஒரே ஒரு சீட்டுக்காக இன்னைக்கு நான் எம்பி ஆகணும்னு சொல்லி அந்த கட்சியோட போய் கை சேர்த்திருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்களை நடிகனா கூட மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. நீங்க ஒரு நல்ல நடிகரா இருந்தப்போ எல்லாருக்குமே தெரியும், ஆக சிறந்த கலைஞன், கலைத்தாயின் மகன் அப்படின்ற அளவுக்கு உங்களை கொண்டாடினாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அரசியல போய் உங்க பேரை கெடுத்துட்டு இன்னைக்கு உங்களை போலவே விஜயும் சீமானையும் கூட்டணிக்கு போகணும், கூட்டணிக்கு போகணும் தள்ள பாக்குறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் போறதுக்கு தயாரா இல்லை. ஆனா அவங்க எல்லாத்தையும் விட சீனியர் நீங்க, அரசியல் தெரிந்த நீங்க. ஆனா இன்னைக்கு அற்ப அரசியல் ஆசைக்காகவும் பதவி ஆசைக்காகவும் நிரந்தர வெற்றியை விட்டுவிட்டு தற்காலிக வெற்றியை நீங்கள் தேர்வு செய்வது மக்களுக்கும் உங்கள் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. நானுமே யோசிச்சேன், ஐயா கமலஹாசன் ரொம்ப அறிவானவர், அறிவுபூர்வமானவர், உங்க மேல பல விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனாலும் கூட திமுக அதிமுக கூடலாம் நீங்க போய் சேருவீங்க அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகளோட போய் கூட்டு சேர்ந்துட்டு ஒரு எம்பி ஆக போறேன்னு நீங்க இந்த அளவுக்கு துடிச்சிட்டு இருக்கீங்க. விஸ்வரூபம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வெளியீட்டுக்கு உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, எவ்வளவு தடைகள் இருந்தது. அப்ப அந்த மக்கள் எல்லாரும் என்னவா சொன்னாங்க?
நாங்க உங்க கூட நிக்கிறோம், கமலஹாசன் ஐயா கூட நாங்க நிக்கிறோம், நீங்க தைரியமா இருங்க, களத்துல இருங்க, நீங்க பேக் அடிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த படம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. நீங்க என்ன சொன்னீங்க? என்னோட வீடோட பத்திரத்தை நான் அடமானம் வச்சு இந்த படத்துக்காக நான் போராடிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வந்து ஒவ்வொரு வீட்லையும் கூட போய் நான் சாப்பிட்டுக்குவேன், தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லையும் போய் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்லாம் சொன்னீங்க. அன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் உங்க பக்கம் நின்னாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஒரே ஒரு முறை தமிழ்நாடு மக்களை நீங்க யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க மக்கள் பக்கம் தானே நின்றுக்கணும். ஏன் திமுக கூட போய் நின்னதுனால இவ்வளவு நம்ம குறை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு நீங்க சொல்றீங்க. அண்ணன் சீமான் கேட்பது போல ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், அப்ப இவங்களை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் பல மேடைகளை சொல்லியிருக்காரு. இந்த திராவிட கட்சிகள் இருக்கும் வரை ஊழலை ஒழிக்க முடியாது, ஏன்னா அவங்க ஊழல்ல ஊறி போயிட்டாங்க. சரி, இப்ப நீங்க இந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்கல்ல, இந்த கட்சி ஓட்டுக்கு காசு கொடுக்காம இருக்குமா? இல்ல அதிமுக ஓட்டுக்கு காசு கொடுக்காம இருக்குமா? கரைபடியாத கரங்களோடு நீங்க கை கோர்த்திருந்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த விதமான நிலைப்பாடும் இருந்திருக்காது. ஐயா கமலஹாசனை வரவேற்றிருக்கலாம் சிவப்பு கம்பளம் போட்டு. ஆனா ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன் ஒழிப்பேன்னு வர்ற கட்சிகள் போல நீங்களும் பேசிட்டு இன்னைக்கு நீங்கள் என்ன நிரூபிச்சிட்டீங்க? வரும்போது ஒரு டயலாகு எப்படி என்ட்ரி ஃபீஸ் போடுவாங்களோ அது போல ஒரு டோக்கனை போட்டு உள்ளுக்குள்ள வந்துருது அரசியலுக்கு. நான் வந்து ஊழலை ஒழிக்க வந்தேன், லஞ்சத்தை ஒழிக்க வந்தேன், மிகப்பெரிய மாற்று சக்தியை உருவாக்க வந்தேன். நீங்க ஒரு சக்தியாவே இன்னைக்கு இல்ல. எல்லாரும் என்னை சொல்றாங்க தோத்து போன அரசியல்வாதின்னு. ஆம், நான் தோற்று போன அரசியல்வாதி தான் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு அவரோட கட்சி மேடை ஏதோ கூட்டத்துல. இதை எப்படி ஏத்துக்கிறது? கேட்டா வந்து நான் வந்து நடிக்கவும் போறேன், அரசியலுக்கு வரேன்னு சொல்றாங்க. அப்புறம் கட்சி நிகழ்வுக்கு நான் எங்க வந்து காசு ஏற்பாடு பண்றது அப்படின்னு கேட்டீங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க கட்சியின் வேட்பாளர்களுக்கு நீங்க பணம் செலவு செய்து தான் நீங்க க களத்துல நிறுத்துனீங்களா? மதுரையில இருந்த ஒரு வேட்பாளர், எனக்கு அவரோட பேரு நினைவு சரியா இல்ல, அவரு தன்னோட கை காசை போட்டு ஒட்டுமொத்தமா நின்று இந்த முறை வந்து ஐயா வந்து மிகப்பெரிய மாற்றமா வரப்போறாரு அப்படின்னு நேரடியா பேசினாரு. நீங்க கமல்ஹாசன் ஐயாவை நம்பலாம் அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உங்க மேல வச்சிருப்பாங்க? உங்க மேல நம்பிக்கை வச்சாங்கன்றதை விட மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் உங்க எல்லார் மேலையுமே. கமலஹாசன் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருவார், ஒரு புதிய மாற்றத்திற்கு வழிவகுப்பார் என்று எதிர்பார்த்த எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்தார்.